ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஆடி 1. எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்களா, அம்மா பருப்பு பாயாசம் செய்கிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் மார்னிங்கே பருப்பு பாயாசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க பருப்பு பாயாசம் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். பருப்பு பாயாசத்துக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் பருப்பு. அதனால் பாசிப்பருப்பு பாருங்கள், அலசி அடுப்பில் போட்டுட்ருக்காங்க. பக்கத்துலேயே பாசிப்பருப்பு போட்டுட்டு அது நல்லா வெந்து வரட்டும். அதனால் நம்மளுக்கு தேவையான அளவு எவ்வளோ பாயாசம் வைக்கிறோமோ அவ்வளோ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி கொதித்த வாட்டி ஜவ்வரிசி போட்டால் நல்லா முழுசு முழுசாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஜவ்வரிசி கரைஞ்சி போயிடும். பாருங்கள், சேமியா பாயாசத்துக்கு தேவையான பொருள் சேமியா, சர்க்கரை எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், தண்ணி காஞ்சிக்கிச்சான்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி இன்னும் காயல, இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக சூடேறி இருக்குது. பருப்பு கொஞ்சம் பாதி வெந்துக்குச்சு. பருப்பு நல்லா முழுசாக வெந்த வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்குள்ளே வாங்க நம்ம பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள் வெல்லம், முந்திரி, திராட்சை பாருங்கள் வச்சுருக்கோம். ஏலக்காய் வந்து கொஞ்சம் சர்க்கரை கலந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சேமியா, அதுக்கு தேவையான பொருள் ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் சர்க்கரை.
வாங்க.
உங்களுக்கு சர்க்கரை வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா வெல்லம் வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
இப்ப நம்ம பாயசம் அப்படின்னு சொல்லிருக்கீங்களா?
ஆனால் பருப்பு பாயாசத்துக்கு ரெண்டுமே போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமா.
எங்கள் வீட்டில் அப்படி தான் செய்வாங்க. உங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பாயாசத்தில் என்னென்ன போடுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தண்ணி கொதிச்சிக்கிச்சு. அதனால் நம்ம ஜவ்வரிசி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடி பிடிக்க விடாமல் நல்லா ஜவ்வரிசி வெந்து வர வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி கொதித்த வாட்டி ஜவ்வரிசி போட்டால் தான் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே தண்ணியோடு சேர்த்து வச்சிட்டோம்னா ஜவ்வரிசி வந்து கரைஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. பாருங்கள், தண்ணி கொதித்த வாட்டி தான் ஜவ்வரிசி போடணும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் ஜவ்வரிசி சீக்கிரம் வேகும். பாருங்கள், பருப்பு பாதி வெந்துக்குச்சு. பருப்பு ஃபுல்லாக வெந்த வாட்டி பார்க்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி வெந்துக்குச்சு. நல்லா கஞ்சி மாதிரி போயிடுச்சு பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் தான் பாயாசத்துக்கு நல்லாயிருக்கும் ஜவ்வரிசி. பாருங்கள், நல்லா கஞ்சி மாதிரி இருக்குது. இது கூட ஜவ்வரிசி நல்லா வெந்த வாட்டி சேமியா சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேமியா உங்களுக்கு தேவையான அளவு. சேமியா அதிகமாக சாப்பிடுவேன்னு நினச்சிங்கன்னா அதிகமாக கூட போட்டுக்கலாம். இல்லை கம்மியாக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்மியாகவும் போட்டுக்கலாம். பாருங்கள், சேமியா சேர்த்து சேமியாவும் நல்லா கிண்டி விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா சேமியா வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
ஜவ்வரிசி தண்ணியிலே சேமியாவும் போட்டுக்குங்க, தனியாக போட்டுறாதீங்க. நல்லா போட்டு ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வெந்த வாட்டி ஜவ்வரிசியும் வெந்துக்குச்சு, சேமியாவும் வெந்துக்குச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா நைஸாக பொடி பண்ணி நம்ம போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு நல்லா கிண்டி விட்டு வெல்லம் கரைஞ்ச வாட்டி சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எங்களுக்கு கம்மியாக போதும்னு சொல்லிட்டு கம்மியாக சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கோம். அதிகமாக போட்டால் தான் பருப்பு பாயாசத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிட்டேன். நல்லா சர்க்கரையும் வெல்லத்தையும் நல்லா கிண்டி விட்டு நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விடலாம். நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு. பருப்பை எடுத்து கடைஞ்சி பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க, அப்போ தான் நல்லா மிக்சிங் ஆகும். பருப்பு ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். பாருங்கள், பருப்பு பாயாசம் பாதி ரெடி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான். அதுக்குள்ளே வாங்க, பருப்பு பாயாசத்துக்கு நம்ம முந்திரி திராட்சைலாம் தாளிச்சிக்கலாம். நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டியை வச்சு நெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. ஊற்றி அதில் ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா ப்ரௌன் கலரில் வர.